அப்ப நாக சதுர்த்தினா நாகம் பிறந்தது அப்படின்னு சொல்லி நாகத்தினுடைய புத்துக்களை வந்து அழிச்சிட்டு அந்த விளைநிலங்களா மாத்தி இருந்தாங்கன்னா அப்பயும் வந்து இந்த நாகதோஷம்னு சொல்லக்கூடிய வரும். எப்பயுமே நாகம் வந்து முட்டை போடும், ஆனா தன் முட்டையை உடைச்சு திங்கும். இப்ப நான் சொன்ன இதே அந்த எட்டு பேரை நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு அந்த பாக பிரிவினை பல வருடங்களாக தடைப்பட்டு கிடக்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நாக சதுர்த்தி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நாக சதுர்த்தி அப்படின்னா என்னன்னா, பொதுவாகவே சதுர்த்தினா பிறப்புன்னு அர்த்தம். அப்ப நாக சதுர்த்தினா நாகம் பிறந்தது அப்படின்னு சொல்லி இது வராது. ஒவ்வொரு ஆடி மாதத்திலும் வரக்கூடிய அந்த சதுர்த்தி திதி தான் இந்த நாக சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது. அது வளர்பிறையில வரக்கூடிய அந்த நாள் வந்து நாக சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது. கீழ் லோகம் ஏழுன்னு சொல்லுவாங்க, மேல் லோகம் ஏழு, கீழ் லோகம் ஏழுன்னு சொல்லுவாங்க. அதுல கீழ் லோகத்துல பாதாள லோகத்துல இந்த நாகங்கள் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இந்த நாகங்களை யாரெல்லாம் வந்து வதம் செய்தார்களோ அல்லது கொலை செய்தார்களோ அல்லது ஏதாவது ஒரு விதத்துல நாகத்துக்கு துன்புறுத்தல் ஏற்படுத்தினாங்களோ, இப்ப ஜோடியா இருக்கக்கூடிய பாம்புல வந்து ஏதாவது ஆண் பாம்பையோ பெண் பாம்பையோ வந்து வதம் செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அது என்ன செய்யும்னா பழிவாங்கக்கூடிய எண்ணத்திலோடைய அது வந்து அவங்க வீட்டை சுத்திட்டே எப்பயுமே வரும். அல்லது முன்னோர்கள் வந்து அந்த நம்மளுடைய விளை நிலங்கள்ல வந்து நாகத்தினுடைய புத்துக்களை வந்து அழிச்சிட்டு அந்த விளை நிலங்களா மாத்தி இருந்தாங்கன்னா அப்பயும் வந்து இந்த நாகதோஷம்னு சொல்லக்கூடிய வரும். அப்ப பெரும்பாலும் ஜாதகத்துல நாகதோஷங்கள் வந்து ராகு கேதுக்கள் எந்த கட்டங்கள்ல அவங்களுடைய ராசி கட்டங்கள்ல அமையுதோ அந்த வீட்டை பொறுத்து அந்த நாகதோஷம் கடுமையானதா எளிமையானதா அல்லது காலசர்ப்ப தோஷமா அல்ல காலசர்ப்ப யோகமா, இப்படி நாகதோஷம் இருக்கா. இப்போ வந்து லக்கணத்திலேயோ ரெண்டுலேயோ இருந்தா நாகதோஷம்னு சொல்லுவோம். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல கேது இருந்தா வந்து அந்த அஞ்சாம் இடம்ங்கிறது பாதகத்தை சொல்லும். அதாவது நம்மளுடைய அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அந்த ஸ்தானம் கெட்டு போச்சுன்னு சொல்லுவோம். இது மாதிரி இந்த நாகங்கள் தோஷங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது நாகத்துக்கு துன்புறுத்தலை கொடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து இந்த எட்டு விதமான நாகங்களுடைய அந்த மகா மந்திரங்களை யார் சொல்லி அன்னைக்கு வந்து விரதம் இருந்து ஒரு வழிபாடு செய்யறீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
அந்த எட்டு இப்ப வந்து பல லட்சக்கணக்கான நாகங்கள் இருக்கு. ராஜநாகம், கருநாகம், சென்னாகம், நாக நல்ல பாம்பு, தட்டு வீரியன், இப்படி எத்தனையோ விதமான பாம்புகள் வந்து எத்தனையோ லட்சக்கணக்கான பாம்பு வகைகள் இருக்கு. ஆனா எல்லாமே அந்த எட்டு நாகங்களுக்கு உட்பட்டதுதான். அந்த எட்டு நாகங்கள் தான் அத்தனை நாகங்களா உருவாக்குது. எப்பயுமே நாகம் வந்து முட்டை போடும், ஆனா தன் முட்டையை உடைச்சு திங்கும். அப்ப அதுல தப்பி போறதுதான் பிறக்கிறது இந்த நாகங்கள். இது வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல தான் அது அதனுடைய அந்த ஜனனங்கள் இருக்கும். அதே போல இந்த நாகங்கள் வந்து எப்பயுமே வந்து தீண்டிட்டா அந்த விஷம் தீண்டிய கடுமையான விஷம் தீண்டக்கூடியது, இப்போ மண்வெளி பாம்பு, சாரப்பாம்பு, இதெல்லாம் விஷம் வந்து குறைவானதுதான். ஆனா மற்றவங்களுக்கெல்லாம் வீரியம் அதிகமா இருக்கும். அப்படி வந்து நாகங்கள் தீண்டி நாகங்களால நம்ம வீட்டுல வந்து ஒரு துர்மரணங்கள் ஏற்படுதுன்னா இந்த நாக தோசை இருக்கிறவங்களுக்கு தான் அதுல ஏற்படும். அப்ப இந்த மாதிரி நாகங்களை நாம வந்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா வருடத்தில் வரக்கூடிய இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு நாம விரதம் இருந்து அதற்குண்டான அந்த தேவையான பொருட்களை நம்ம கொண்டு போய் அந்த எந்த இடத்துல நாகங்கள் இருக்கோ அங்க வந்து நம்ம இந்த வழிபாடுகள் செஞ்சோம்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால இந்த நான் சொல்லக்கூடிய இந்த நாக சதுர்த்தி அப்படிங்கக்கூடிய இந்த நாள்ல எந்த இடத்துல நாகங்கள் வந்து சிலைகளாக வடிக்கப்பட்டு இருக்கோ அந்த கோயில்களில் போய் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இப்ப இந்த வருடம் வந்து இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த நாக சதுர்த்தி வருது. இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, மஞ்சள் பால் இந்த ரெண்டையும் எடுத்துட்டு போய் நாகங்கள், அதாவது ரெண்டு பின்னிய நாகமா இருந்தாலும் சரி, ஒற்றை நாகம். இப்ப விநாயகர் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துல ஒற்றை நாகம் இருக்கும், இன்னொரு பக்கத்துல அஞ்சு தலை நாகம் இருக்கும். இந்த ஒற்றை தலை நாகம் வந்து ராகு, அஞ்சு தலை நாகம் வந்து கேது. அப்ப அந்த மாதிரி பிள்ளையார் கோயில்ல இருக்கக்கூடிய இந்த நாகங்களுக்கு கூட நாம இந்த பரிகாரங்களை செய்யலாம். பிள்ளையாருக்கு செய்யணுங்கிற அவசியம் இல்லை, இந்த நாகங்களுக்கு செய்யலாம். ஒரு பக்கத்துல நம்ம வந்து பாலும் மஞ்சளும் கலந்து ஊற்றிட்டு, அதே மாதிரி இன்னொரு பக்கத்துலயும் அதே மாதிரி பஞ்ச மஞ்சளும் பாலும் ஊற்றிட்டு, இந்த நாகலிங்க பூ கிடைச்சா ரெண்டு பக்கமும் ரெண்டு நாகலிங்க பூ வைக்கலாம். கிடைக்காதவங்க செவ்வரளி பூ, வெள்ளை அரளி பூவை நாம வந்து இந்த இடத்துல வைக்கலாம். பணத்தட்டுப்பாடுகள், தொழில் முடக்கங்கள் இருக்கிறவங்க மஞ்சள் அரளி, இந்த ரேடியா கோலா மாதிரி இருக்கிறதெல்லாம் மஞ்சள் அரளி கிடையாது. அரளி காயின்னு சொல்லுவோம், உருண்டையா பச்சையா இருக்கும். அந்த காய் பூக்கிற மஞ்சள் பூ தான் வந்து உண்மையான மஞ்சள் அரளின்னு சொல்லக்கூடியது. இதே இந்த ரோட்ல நம்ம பார்க்கும்போது ரேடியா கோலா டைப்ல சில இடங்கள்ல மஞ்சள்ல இருக்கு, அது வந்து அரளிப்பூ கிடையாது. அது வந்து நம்ம ப பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. அந்த மஞ்சள் அரளியை நம்ம பணத்தட்டுப்பாடு இருக்கிறவங்க மஞ்சள் அரளியை பண்ணலாம். இந்த மாதிரி அரளி பூவால அர்ச்சனை பண்ணலாம், குங்குமத்தாலையும் அர்ச்சனை பண்ணலாம். இந்த குங்குமத்தால நம்ம அர்ச்சனை பண்ணும்போது அதுக்கு பிடிச்சமானது என்ன அப்படின்னா தாளம்.
அப்ப நாகங்கள் பெரும்பாலும் தாழம்பு எங்கே போட்டுருக்கோ அதுக்குள்ள வந்து கூடு கட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த அந்த தாழம்புக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த வாசம் வந்து ரொம்ப பிடிக்கும். தாழம்பு குங்குமத்தால அர்ச்சனை பண்ணலாம். இப்ப இந்த எட்டு நாகங்கள் என்ன நாகம் அப்படிங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது அனந்தன், பதுமன், மகாபதுமன், ஆஹ் வாசுகி, கார்கோடகன், ஆஹ் குளிகன், மகா குளிகன், சங்கபாலன். இந்த எட்டு பேர் வந்து அந்த அஷ்ட நாகங்கள் சொல்லக்கூடியது. இப்ப நான் சொன்ன இதே அந்த எட்டு பேரை நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு பூவையும் போடும்போது இந்த எட்டு நாகங்களை வந்து எட்டு முறை அறுபத்தி நாலு முறை நீங்க சொல்லி இந்த நாக பஞ்சமி அன்னைக்கு ஒரு வேளை உணவு அருந்திட்டு இரண்டு வேளை பட்டி கிடந்து நீங்க தாராளமா அந்த வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னா இந்த நாக பஞ்சமியில நீங்க என்ன வேண்டுனீங்களோ உங்களுடைய நாக தோஷம் மட்டும் இல்ல, திருமண தடை, குழந்தை பாக்கியமின்மை, இது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் அடிபட்டு போகும். பூமி பூமியால் வரக்கூடிய பிரச்சனை, அதாவது நம்ம எல்லாரும் சந்தோஷமா தான் அண்ணன் தம்பியோட வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனா பாக பிரிவினைன்னு வரும்போது அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வந்து அந்த பாக பிரிவினை பல வருடங்களாக தடைப்பட்டு கிடக்கும். அது மாதிரியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு யாரெல்லாம் வேண்டிக்கிட்டு நீங்க வந்து இந்த வழிபாடை கரெக்டா செஞ்சுட்டு இந்த நான் சொன்ன எட்டு பேரை தவறாம நீங்க சொல்லிக்கிட்டு வந்து அந்த பூஜை புனஸ்காரங்களை செய்துட்டு வந்தீங்கன்னா எல்லா வளமும் பெற்று நலமா இருப்பீங்க. இந்த வாய்ப்பை வந்து நீங்க மட்டும் இல்லை, இது மாதிரி பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீங்க இதை சொல்லி எல்லாரும் நலமா இருங்க, வளமா இருங்க. நன்றி, வணக்கம்.